கே.ஜே. யேசுதாஸ் அவர்களின் குரலில் கே.எஸ். சித்ரா அவர்கள் சேர்ந்து பாடிய இசை இளையராஜா அவர்கள், கங்கை அமரன் பாடல் வரிகள், உன்பார்வையில் ஓராயிரம் பாடல் என் சொந்த குரலில் பாடுகிறேன்.
அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைத்து இசைந்தது புது ஸ்வரம்தான், சிரித்த சிரிப்பொளி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், மனதை மயிலிடம் இழந்தேனே, மயங்கி தினம் தினம் விழுந்தேனே, மறந்து இருந்து பறந்து தினம் மகிழ உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. தினமும் உன்னை நினைக்கிறேன், நினைவினாலே அணைக்கிறேன், உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
முத்து அவர்களின் வரிகளில் தேவா அவர்களின் இசையில் ஹரிஹரன் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடிய பாடல் உதட்டோரம் செகப்பே. அந்த பாடல் என் சொந்த குரலில் பாடுகிறேன்.
உதட்டோர செவப்பே, அந்த மருதாணி கடனா கேக்கும், கடனா கேக்கும், நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உழவு வாக்கும், உழவு வாக்கும், ஏ செவ்வாழ தண்டே ஏ செவ்வாழைத்தண்டே சிறுகாட்டு வண்டே, உன்னை நினச்சி தான் இந்த பாட்டு, இன்ன நெருங்கி வா இதை கேட்டு. ஏ மன்முதா அம்புக்கு ஏன் இன்னும் தாமசம், அடியே அம்முனி வில்லு இல்லை இப்ப கைவசம். ஏ மல்லு வெட்டி மாமா மனசிருந்த மார்க்கம் இருக்குது, என்ன போசுக்குன்னு கவுக்க பொம்பளைக்கு நோக்கம் இருக்குது. ஏன் சேலைக்கு அவுந்து விழும் யோகம் என்னைக்கு, அடியே வேட்டிக்கு கசங்கி விடும் யோகம் என்னைக்கு. முருங்கை மர காட்டுக்குள்ள விறகெடுக்கும் வேளையில தூரத்தில நின்னவரே தூக்கி விட்டாலாகாதா. பட்ட விறக தூக்கி விட்டா கட்ட விரலு பட்டு புட்டா விறகில்லாம நீ பிடிக்கும் வெக்கங்கெட்டு போகாதா. நீ தொடுறத தொட்டுக்க சொந்தத்துல வரமுறை இருக்கா, நீ பொம்பளை தானே உனக்கு அது ஞாபகம் இருக்கா. ஓ நினப்பு தான் நெஞ்சுக்குள்ள பச்சை குத்துது, ஓ கிறுக்குல எனக்கு இந்த பூமி சுத்துது.
MS. Viswanathan அவர்களின் இசையில் கண்ணதாசன் அவர்களின் வரிகள், எஸ்பிபி அவர்களின் குரலில் எங்கேயும் எப்போதும் பாடல் என் சொந்த குரலில் பாடுகிறேன்.
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாஸ்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பொன்னிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை. ராராரீ காலம் சல்லாப காலம், உலகம் உல்லாச கோலம், இளமை ரத்தங்கள் ஊறும், உடலில் ஆனந்தம் ஏறும், இன்றும் என்றும் இன்பமயம். தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு திக்குகள் எட்டிலும் ஓடிக்கொண்டு வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோம். கட்டழகு பொன்னிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை. ராராரீ காலை ஜப்பானில் காஃபி, மாலை நியூயார்க்கில் கேப்ரெட், இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இனிமேல் நமக்கென்ன வேலி, இங்கும் எங்கும் நம் உலகம். உலகம் நமது பாக்கெட்டிலே, வாழ்க்கை பறக்கும் ராக்கெட்டிலே, இரவு முழுதும் நமது பக்கம், விடிய விடிய கொண்டாடுவோம். கட்டழகு பொன்னிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு, தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை. ராராரீ. ஆடை இல்லாத மேனி அவன் பேர் அந்நாளில் ஞானி, இன்றோ அது ஒரு ஹாபி, எல்லோரும் இனிமேல் பேபி, வெட்கம் துட்கம் தேவையில்லை. தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டு, காமான் எவ்ரிபடி. தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டு, தாவட்டும் ஆடட்டும் கால்கள் ரெண்டு, கடவுள் படைத்த உலகம் இது, மனித சுகத்தை மறப்பதில்லை. கட்டழகு பொன்னிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு, தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை. ராராரீ.